Taste Daily.
தேசத்திற்காக உயிர் கொடுத்த இராணுவ வீரரான மேஜர் முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிறவர் பற்றிய ஒரு திரைப்படம். இந்து ரெபேக்கா வர்கீஸாகவே நடித்த வாழ்ந்த சாய் பல்லவியாக இருக்கட்டும், எல்லாருமே கதையில் வந்து ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி பல பாராட்டுகள் அந்த படத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. பல அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட இது வந்து பாராட்டுறாங்க. அது ஏன் பாராட்டுறாங்க, அதுக்கு பின்னணி இருக்கக்கூடிய காரணங்கள் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு சிவ அரூர், ராகுல் சிங், அதாவது என்ன நூல்னா இந்தியாஸ் மோஸ்ட் ஃபியர்லெஸ் அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டர் தான் இந்த படமாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த படத்தை பற்றிய நல்ல விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவ் சைடு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவ் சைடு வரும்பொழுது தான் நீங்கள் ஒருத்தர் நல்லவராக காட்டுற, முன்னாடி சொன்னது போல நீங்கள் ஒருத்தர் நல்லவராக காட்டுறதுக்காக இன்னொருத்தரை ஏன் கெட்டவராக காட்டுறீங்கிற விமர்சனத்தில் தொடங்கி இன்னைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் வரைக்கும் வந்து நிற்கிது. என்ன போராட்டம், என்ன ஆர்ப்பாட்டம்? மத வெறுப்பு, அப்பட்டமான இஸ்லாமியர்கள் மீதாக நடத்தப்படக்கூடிய வெறுப்பு அரசியலாகத்தான் இது பார்க்கப்படுங்கிற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் இந்த படத்தின் மீது வந்துகிட்டு இருக்கு. விமர்சனமும் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இதில் இன்னும் சமீபத்தில் நடந்த ஒரு பிரச்சனை, இந்த கஸ்தூரி பிரச்சனை நடந்துச்சு இல்லையா? அப்போ கூட முகுந்த் ஒரு பிராமணர் தானே, ஏன் ஒரு பிராமணரை நீங்கள் பிராமணராக காட்டுறதுல என்ன சிக்கல்ன்ற மாதிரி முதல்வர் அவர்கள் பாராட்டின உடனேயே இந்த படம் வந்து புனிதத்தன்மை அடைஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கப்படுகிறது சமூக வலைதளங்களில். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். amaran அப்படிங்கிற திரைப்படம் வெளியாகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற ஒரு படமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த படத்துக்கு பின்னால் நடக்கக்கூடிய சர்ச்சைகள், அரசியல் ரீதியான கருத்துகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தேசத்திற்காக உயிர் கொடுத்த இராணுவ வீரரான மேஜர் முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிறவர் பற்றிய ஒரு திரைப்படம் அது. இந்த திரைப்படத்தில் அவருடைய பர்சனல் லைஃப், அவர் வந்து இராணுவத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி சேவையாற்றினார், எப்படி அவருடைய உயிர் துறக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இந்த படத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக பேசியிருக்கிறாங்க. இந்த படத்தை பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வரலாற்று ரீதியான ஒரு திரைப்படம்ன்றது நம்ம அந்த படத்தை பார்க்கும்பொழுது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஜம்மு காஷ்மீரில் கிட்டத்தட்ட 1990 காலகட்டத்தில் அங்கே எழுந்த தீவிரவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு அதை ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக CRPF இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ஆப்ரேஷன்ஸ் செய்யறதுக்காக ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டீமில் 44வது பட்டாலியனில் வந்து பிரிவில் வந்து இருக்கக்கூடியவர் தான் மேஜர் முகுந்த் வரதராஜன். அவர் அந்த டைமில் வந்து எப்படி என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் சந்திச்சார், என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சுன்ற அடிப்படையில் குறிப்பாக 2014 அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதல் நடக்கப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே அவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். இந்த சம்பவங்கள் அத்தனையுமே அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய இந்து ரெபக்கா வர்கீஸ் அப்படிங்கிறவங்களுடைய பார்வையில் தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. நிஜ கதையிலும் இவங்க தான், இதுதான் அவங்களுடைய பேர், இந்து ரெபேக்கா வர்கீஸ் அவங்களுடைய பேர் இதுதான். இவருடைய பார்வையில் இந்த கதை வந்து நகருது. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த படத்தினுடைய டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி ரொம்ப அருமையாகவே இந்த படத்தை எடுத்திருக்கிறார். இவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது துப்பாக்கி படத்தில் அந்த முருகதாசனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த ஒரு நபர் தான். அந்த அடிப்படையில் இவர் ரொம்ப அழகாகவே இந்த படத்தை வந்து வடிவமைத்திருக்கிறார். பல தரப்புகள்லையும் இந்த படம் வந்து ரொம்ப அழகாகவே ரீச் ஆகியிருக்கு. அந்த மேக்கிங்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், சொல்லப்பட்ட கதையினுடைய விதமாக இருக்கட்டும், அந்த அந்த முகுந்த் வரதராஜனாகவே நடிகர் sivakarthikeyan மாறிய விதமாக இருக்கட்டும், இந்து ரெபேக்கா வர்கீஸாகவே நடித்த வாழ்ந்த சாய் பல்லவியாக இருக்கட்டும், எல்லாருமே கதையில் வந்து ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி பல பாராட்டுகள் அந்த படத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. பல அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட இது வந்து பாராட்டுறாங்க. அது ஏன் பாராட்டுறாங்க, அதுக்கு பின்னணி இருக்கக்கூடிய காரணங்கள் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு சிவ அரூர் அதே போல ராகுல் சிங் அவங்க ரெண்டு பேரும் எழுதிய நூல், அதாவது என்ன நூல்னா இந்தியாஸ் மோஸ்ட் ஃபியர்லெஸ் அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டர் தான் இந்த படமாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த படத்தை பற்றிய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாகவே எல்லா தரப்பு நடிகர்கள் தரப்பில் நடிகர் சூர்யா, ஜோதிகா, சிவகுமார், அதே போல் நடிகர் சிம்பு, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த படத்தை பாராட்டி தள்ளியிருக்கிறாங்க. குறிப்பாக சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல ஒரு கிட்டத்தட்ட அவருடைய கெரியரில் இது ஒரு பிரேக் த்ரூவாகவே இருக்கின்ற மாதிரி அளவுக்கெல்லாம் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவருடைய சம்பளம் உட்பட அதிகப்படுத்தி கொடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த படத்தில் அப்படிங்கிறாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க நடிகர் கமலஹாசனுடைய தயாரிப்பில். சரி, இது வரைக்கும் இந்த படத்தை பற்றிய பாசிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவ் சைடு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவ் சைடு வரும்பொழுது தான் ஒரு பக்கம் நல்லா நல்லா படத்தை எடுத்துட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் ஒருத்தரை நல்லவனாக காட்டுறீங்க, சரி நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம், போற்றுதலுக்குரிய விஷயம். ஏன்னா ஒருவருடைய உயிர் இந்த நாட்டுக்காக தியாகம் செய்யப்பட்டிருக்கின்றது சாதாரண விஷயம் கிடையாது, அவரை போற்றுகிறார்கள், எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் ஒருத்தர் நல்லவராக காட்டுற, முன்னாடி சொன்னது போல நீங்கள் ஒருத்தர் நல்லவராக காட்டுறதுக்காக இன்னொருத்தரை ஏன் கெட்டவராக காட்டுறீங்கிற விமர்சனத்தில் தொடங்கி இன்னைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் வரைக்கும் வந்து நிற்கிது. என்ன போராட்டம் என்ன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த சிவ் அரூர், நான் சொன்னேன் இல்லையா, இந்த புத்தகம் இந்தியாஸ் மோஸ்ட் ஃபியர்லெஸ் புத்தகத்தை எழுதிய அந்த சிவ் அரூர் இவர் எப்படிப்பட்ட நபராக இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றியும் பல செய்திகள் வந்தது. என்ன செய்தி அப்படின்னா, கடற்படை தொடர்பாக இந்தியா டுடே அப்படிங்கிற ஒரு நேஷனல் மீடியாவில் ஒரு பேட்டி மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. அவர் கொடுத்த தகவல்கள் ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நிறைய நியூஸ் ஃபேக்டர்ஸ் வந்து அந்த விஷயத்தை வெளியிட்டாங்க. ஏன்னா ஏன் இவரை பற்றி இப்போ இந்த மாதிரி செய்திகள் வெளியே வருதுன்னா, இவர் அடிப்படையாகவே தகவல்களை தவறாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இவர் மீதான விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை இயக்கக்கூடிய இந்த ராஜ்குமார் பெரியசாமி இருக்கார் இல்லையா, இவர் துப்பாக்கி படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார் நான் சொல்லியிருந்தேன். அந்த டைம்லேயே துப்பாக்கி படத்தில் என்ன மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சோ அதே விமர்சனங்கள் அதை விட கூடுதலாகவே இந்த படத்துக்கும் வந்திருக்கு. அதாவது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக மீண்டும் சித்தரிக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க கமலஹாசனுடைய தயாரிப்பில் வெளியான இந்த amaran திரைப்பட குழுவினர் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இந்த படத்துக்கு முன்னாடி துப்பாக்கி படத்துலையும் இவர் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. இப்போ இந்த படத்தையும் இவர் தான் இயக்கியிருக்காரு. அப்போ என்ன சிந்தனையில ராஜ்குமார் இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியும் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு விமர்சனமாக இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு இராணுவத்தினருடைய ஒரு பயோபிக்காக இதை நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒன் சைடு மட்டும்தான் இதில் காட்டப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சோல்ஜருடைய லைஃப் ஸ்டைல், அவருடைய காதல், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இதில் சில சினிமாட்டிக்கான விஷயங்கள் சேர்க்கப்பட்டாலும் ஒரு ஒன் சைடு மட்டும் தான் காட்டியிருக்கீங்களே தவிர அதுக்கு மறுபக்கம் என்ன இருக்குன்றத இந்த படத்தில் காட்டவே இல்லைன்ற மாதிரியும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக காஷ்மீர் மக்கள் எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க, அவங்க உணர்வு எப்படிப்பட்டதாக இருக்குது, எப்படிப்பட்ட போராட்டங்களை அவங்க நடத்தினாங்கன்ற விஷயத்தை இதில் காட்டவே இல்லை. அதே போல் அவர்கள் என்ன போராடினாலும் என்ன செஞ்சாலும் எங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்க அப்படின்னா தீவிரவாதிகள் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் ஓரம் நிறுத்தப்படுகிறார்கள். இதில் இந்த ஆசாதி கோஷம், ஆசாதிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை, விடுதலை அப்படிங்கிற வார்த்தைன்றது இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்தே இந்த வார்த்தை வந்து அதுக்கு முன்பாக இருந்தே பயன்படுத்துகிறாங்கன்ற மாதிரியெல்லாம் வரலாற்று செய்திகள் எல்லாம் கிடைக்குது. அதே போல் போராடக்கூடியவர்கள் கல் எறிஞ்சாலோ இல்லை வந்து இவங்க பதில் தாக்குதல் நடத்தினாலோ அதையும் வந்து தீவிரவாதம் அப்படிங்கிற கட்டத்தில் கொண்டு போய் நிறுத்துறதுங்கிறது அப்பட்டமான மத வெறுப்பு, அப்பட்டமான இஸ்லாமியர்கள் மீதாக நடத்தப்படக்கூடிய வெறுப்பு அரசியலாகத்தான் இது பார்க்கப்படுங்கிற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் இந்த படத்தின் மீது வந்துகிட்டு இருக்கு. அதே போல குடும்பங்களை இழந்து, கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து போராடக்கூடிய பெண்களையுடைய வாழ்க்கையை பற்றியும் இவங்க வந்து மேம்போக்காக தான் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்க, ஏன் அந்த பிரச்சனைக்குள்ள அவங்க முதல்ல தள்ளப்பட்டாங்க, எப்படி அந்த பிரச்சனை அவர்களுக்கு உருவாச்சுன்ற எந்த விஷயமே கிடையாது. நீங்க முகுந்த் வரதராஜனுடைய தியாகத்தை மட்டுமே நம்ம மையப்படுத்தி எடுக்கிறோமே, அப்படி அதை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோமே தவிர இந்த பக்கம் அவங்க என்ன பிரச்சனை சந்திச்சாங்கன்ற எந்த ஒரு பார்வையும் எந்த ஒரு புரிதலும் இல்லாமலே இந்த படம் எடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை தான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒருத்தரை நல்லவராக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய சமூகத்தையே நீங்க வந்து வில்லனாக்குறீங்களன்ற விமர்சனமும் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இதுல இன்னும் சமீபத்தில் நடந்த ஒரு பிரச்சனை, இந்த கஸ்தூரி பிரச்சனை நடந்துச்சு இல்லையா, அப்போ கூட முகுந்த் ஒரு பிராமணர் தானே, ஏன் ஒரு பிராமணரை நீங்க பிராமணராக காட்டுறதுல என்ன சிக்கல்ன்ற மாதிரி மதுவந்திலாம் வந்து பேசியிருந்தாங்க. இது ஒரு பக்கம், அதாவது அவர் ஒரு பிராமணர், ஒரு பிராமணரை காட்டுறதுக்கு கூட இந்த திரையுலகத்தில் வந்து யாரும் தயாரா இல்லை. கஸ்தூரி வழக்கமாக சொன்னது போல பிராமணர்கள் இனப்படுகொலை செய்கிறாங்கன்ற அளவுக்குலாம் பேசுனாங்க இல்லையா, அந்த டைம்ல இதுவும் பேசப்பட்டுச்சு. உண்மையிலேயே இவங்க இது சம்மந்தப்பட்ட விளக்கமும் அவங்க கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகன், அதாவது இந்த முகுந்த் வரதராஜனுடைய தாய் தந்தை அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகன் இந்தியனாகவும் தமிழனாகவும் இருக்க தான் விரும்பினாரே தவிர அவர் வந்து எந்த சாதி எந்த இனம் அப்படிங்கிறத அவரை வெளிப்படுத்திக்க விரும்பலன்ற மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை அவங்க வந்து சொன்னாங்க. அதெல்லாம் சொன்ன பிறகும் ஏன் இவங்க பிராமணரை வெளிப்படுத்தலை, இவங்க சாதியை ஏன் வெளிப்படுத்தலைன்னு கேட்குறாங்கிறது புரியல. பொன்னியின் செல்வன் படத்தில் ஆதித்த கரிகாலனை கொன்றது பிராமணர் தான், அதை நீங்கள் வெளிப்படுத்துனீங்களா, அப்போ இதை மட்டும் வெளிப்படுத்தினா ஏன் கேட்குறீங்கன்ற மாதிரி நகைச்சுவையாகவும் அவங்கள வந்து ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சம்பவங்களும் சமூக வலைதளங்களில் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை ஒட்டி இந்த மாதிரியான சாதி ரீதியான சில விஷயங்களும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா போராட்டங்கள். அதே போல் இதற்காக ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம், இதை எதிர்க்கக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம். ஏன் இப்படி எதிர்க்கிறாங்கன்றதையும் இதில் நம்ம கவனிக்கணும். ஒரு பக்கம் பாராட்டு வந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பும் அதற்கு இணையாக வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இவர்கள் பாராட்டி இருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படம் அவ்வளோ அருமையான படம், வரி விலக்கு வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து வரி விலக்கு செய்யப்பட்டு மக்களுக்கு காட்டப்படும்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
எந்த சமூகத்துக்கு எதிராகவும் நாங்கள் செயல்படலை, நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சின்ன குறையை கூட இந்த படத்தில் சொல்ல முடியாது, மிகச்சிறப்பான படைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு சினிமா மேக்கிங்காக இந்த படத்தை பார்க்கும்பொழுது யாருமே இதை எதிர்க்கலை, யாருமே இதற்கு எதிராக எந்த ஒரு கருத்துமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வரலாற்று சம்மந்தப்பட்ட திரைப்படம், இந்தியாவுக்காக உயிரை விட்ட ஒரு தியாகினுடைய திரைப்படம்ன்றதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அடிப்படையில் சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் வானதி சீனிவாசன் சொல்வது போல எல்லா பள்ளிக்கூடங்களையும் போட்டு காட்டணுன்றது, அதே போல் இந்த பிரச்சனைக்கு நம்ம சொன்ன அந்த காஷ்மீர் மக்கள் என்ன கஷ்டப்பட்டாங்கன்றதை பற்றி யாருமே பேசலை. ஏன் பேசலை அப்படின்னா அவங்க இஸ்லாமியர்கள், அதனால் நம்ம எதுக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அவங்களுக்குள்ள இருக்குதாங்கிறதும் நமக்கு தெரியல. முதல்வர் அவர்கள் பாராட்டின உடனேயே இந்த படம் வந்து புனிதத்தன்மை அடைஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கப்படுகிறது சமூக வலைதளங்களில். ஏன்னா இந்த படம் விமர்சிக்கப்பட்டால் இதை வெளியிட்ட ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்ற கூடிய அவங்க நினைக்கிறாங்களா என்னன்றது தெரியல. அதனாலேயே தாமாக முன் வந்து இந்த படத்தை பார்த்து உடனே சிவகார்த்திகேயனையும் அந்த படக்குழுவையும் அழைத்து பாராட்டி அவர்களுக்கு வந்து கௌரவிக்கக்கூடிய வேலையை ஏன் செய்யணுன்ற கேள்வியும் இங்கே எழுகிறது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் காரணமான்ற கேள்வியும் எழுகிறது. உண்மையிலேயே இப்படி ஒரு படைப்பு வந்து நல்ல படைப்பாக வந்துருந்துச்சுன்னா அதை எல்லாருமே வரவேற்றிருக்கலாமே. கடந்த காலத்தில் கேரளா ஸ்டோரிக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ, காஷ்மீர் ஃபைல்ஸுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ, அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த படம் வந்திருக்கு. இதை ஏன் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்கன்ற மாதிரி எதிர்கருத்தும் ஒரு பக்கம் வைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்று எஸ்டிபிஐ வந்து பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள் இந்த படத்துக்கு எதிராக. அதே போல் தமுமுகவினோட மாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா உட்பட நீண்ட ஒரு கண்டன அறிக்கையும் கொடுத்திருக்கிறார். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாருன்னா அந்த அறிக்கையில் இந்த படத்தை வெளியிட்ட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பற்றியோ, இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு யாருக்கு சொந்தமாக இருக்கிறதோ அந்த குழுவை பற்றியோ, இல்லை பாராட்டினாங்க இல்லையா ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், செல்வப்பெருந்தகை அவர்களாக இருக்கட்டும், இந்த படத்தை பற்றி பாராட்டிய இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சி தலைவர்களை பற்றியுமே இவர் வந்து விமர்சிக்கவே இல்லையே. வானதி சீனிவாசன் பற்றி பேசுறாரு, எல்லா இடங்களையும் போட்டு காட்டணும்னு சொல்றாங்களே அதெல்லாம் பேசுறாரு, இதையும் பேசல, கூட்டணி தர்மத்துக்காக இதையும் நீங்கள் வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களான்ற மாதிரியான விமர்சனங்களும் அவர் மீது வைக்கப்படுகிறது. இது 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 இப்படி ஒரு பிரச்சனையும் இந்த படத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கமலஹாசன் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறது, இல்லை ஒரு சமூகத்திற்கு எதிராக அது திசை திருப்பப்படுகின்ற மாதிரி ஒரு பார்வை வந்து வைக்கப்பட்டது. இது எப்போ வைக்கப்பட்டதுன்னா விஸ்வரூபம் முன்னாடி இருந்தே, வெறும் கமல் மட்டும் கிடையாது, விஸ்வரூபம் முன்னாடி இருந்தே துப்பாக்கி படத்திலேயே ஸ்லீப்பர் செல்லுன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்து ரோட்டில் வயிற்று பொழப்புக்காக வேலை செய்யக்கூடிய செருப்பு தைக்கிறவன், செருப்பு விற்கிறவன், கொடை விற்கிறவன், கடை வச்சிருக்கிறவன், இவனையெல்லாம் ஸ்லீப்பர் செல்லாக இருப்பான், திடீர்னு இவனுக்கு எங்கிருந்த ஒரு மெசேஜ் வரும், உடனே அவன் வந்து தீவிரவாதியாக மாறிடுவான்னு சொல்லும் பொழுது சாதாரணமாக கடை வச்சிருக்கக்கூடிய, சாதாரணமாக கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் மீதெல்லாம் ஒரு சந்தேக பார்வை ஏற்படுத்தக்கூடிய வேலை செஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு வேலையை தான் மீண்டும் செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக விஸ்வரூபம் வந்தது. விஸ்வரூபம் பேசின விஷயங்கள்ன்றது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ரொம்ப கடுமையான இஸ்லாமிய வெறுப்பை அதில் திணிச்சாருன்ற மாதிரி பல போராட்டங்கள் துப்பாக்கி மீதும் நடத்தப்பட்டது. அதே போல் வந்து விஸ்வரூபம் படத்தின் வந்தபோதும் நிகழ்த்தப்பட்டது, இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இவர்கள் சினிமாவில் வந்து பிரபலமாகணும், இவர்கள் சினிமாவை ரொம்ப அழகாக காட்டணும், இவர்கள் சினிமாவில் வந்து இவங்களை வந்து ஒரு தரப்பை வந்து ஹீரோ மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தரப்பை காலம் காலமாக தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் சித்தரிக்கக்கூடிய வேலையை ஏன் செய்கிறாங்கன்ற கேள்வியை தொடர்ச்சியாக கடந்த படங்களில் எப்படி வைத்தார்களோ அதே போல் இந்த படத்திலும் வச்சிருக்கிறாங்க. இதற்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் இந்த துப்பாக்கி படம் அந்த டைமில் முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப அழகாகவே இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க. இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று கூடி அந்த கூட்டமைப்பு என்ன சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் படத்தை வெளியிடணும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் தாமாக முந்திக் கொண்டு வந்து திமுகவினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவிப்பது அப்படிங்கிறது இது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது நமக்கு புரியலை. இது கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தான் குரல் கொடுக்கணும். ஆனால் அவர்கள் இதை பற்றி பெரிதாக எதுவுமே அவர் வந்து அலட்டிக்கலையோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. இப்படி இந்த படத்தை சுற்றி பல்வேறு சர்ச்சைகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இது வந்து சமூகத்தில் இப்போ தான் வந்து இது புகைய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு தரப்பு தான் கத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் பெரும்பாலானவர்கள் இதை பற்றி பெருசாகவே அலட்டிக்கல. இதில் இன்னும் ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக இருக்கக்கூடிய sai pallavi என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து சிவகார்த்திகேயன் அந்த ஹீரோ கிட்ட முகுந்த் வரதராஜன் கிட்ட காட்டுவாங்க. அந்த ஃபோன் நம்பர் யாருது அப்படின்னா சென்னையை சேர்ந்த விவி வாகீசன் அப்படிங்கிற ஒரு இளைஞருடைய ஃபோன் நம்பராம். அந்த ஃபோன் நம்பரில் அந்த தீபாவளி டைமில் அந்த படம் வந்தது. அந்த தீபாவளி முடிஞ்சு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்தா 100 150 மிஸ்டு கால் வந்துருக்குது, வாய்ஸ் மெசேஜ் வந்துருக்குது, மெசேஜுக்கு மேலே மெசேஜ் வந்து நான் இந்த மாதிரி அந்த ஹீரோயின் கூட நான் பேசணுங்க, அதான் sai pallavi கூட பேசணுங்கன்னு சொல்லி மெசேஜ் மேலே மெசேஜ் வந்து அவர் வந்து தூங்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கின்ற மாதிரி செய்திகள் இன்றைக்கி வந்து ஒரு நகைச்சுவையான செய்தியாக வந்து கொண்டு இருக்கிறது. அவர் வந்து இதை படக்குழு கிட்ட சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து போட்டிருக்காரு. ஆனால் இன்னும் அவங்க தரப்புலேருந்து எதுவுமே சொல்லப்படலை. ஆனால் செய்தி ஊடகங்களில் இப்படி எல்லாம் வந்துருச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஃபோன் நம்பர் கொடுக்குறதா இருந்தால் அதை கொஞ்சமாவது பிளர் பண்ணிட்டு கொடுங்க. இல்லை இந்த மாதிரி வாகிசன் மாதிரி அடுத்து வேறு ஏதாவது கஷ்டப்படக்கூடிய சூழலும் உருவாகலாம். இப்படி படத்தை சுற்றி படத்தினுடைய போக்கு, அதோடைய பட சினிமோட்டோகிராஃபி ஏற்கனவே சொன்னது போல இந்த விஷயங்கள்லாம் அருமையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒருத்தரை ஹீரோவாக காட்டிட்டு இன்னொருத்தரை வில்லனாக காட்டக்கூடிய வேலையை இந்த படம் திரைப்படம் செய்திருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை இந்த படம் சுமந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.